நம்ம ஊர்ல மட்டும்தான் நல்லது பண்றதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட தடைகள் வரும். இந்த சமூகத்துக்கு நீங்க ஏதாவது சேவை செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பலரை நீங்க திருப்திப்படுத்தணும், பலருக்கு விளக்கம் கொடுக்கணும். அந்த வகையில எந்த விதமான எக்ஸெப்ஷனும் இல்லாம பரம்பொருள் ஃபவுண்டேஷனும் மகாவிஷ்ணுவும் தொடர்ச்சியா விமர்சனங்களுக்கு உள்ளாகிக்கிட்டே இருக்காங்க. Mahavishnu அப்படின்ற ஒரு முப்பத்தொரு வயது இளைஞர் தன்னோட முயற்சியால பரம்பொருள் அறக்கட்டளை அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி பல நாடுகள் இன்னைக்கு கிளைகள் இருக்கிற அளவுக்கு அதை வளர்த்து கொண்டு போயிருக்கிறாரு. இவங்களோட பிரைம் கோலே என்ன அப்படின்னா மக்களுக்கு ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். அதை எப்படி சேர்க்கணும் அப்படின்னா பசியை நீக்கி ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இவங்க ஏகப்பட்ட சோசியல் ஆக்டிவிட்டிஸை திருப்பூர்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு உலகம் எங்கும் பல நாடுகள்ல அவங்க செஞ்சுட்டே வர்றாங்க. இவங்களோட முதன்மை சேவை எது அப்படின்னு பார்த்தோம்னா அன்னதானம். அன்னதானத்தை தொடங்கி ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறது, அவங்கள ஸ்போர்ட்ஸ்ல முன்னுக்கு கொண்டு வர்றது, மரம் நடுறது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வாஷ்ரூம்ஸ் கட்டி கொடுக்கறது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு டொனேஷன்ஸ் கொடுக்கறது, இப்படி எண்ணற்ற சேவைகள் இவங்க செஞ்சுட்டு வராங்க. திருப்பூர் கலெக்டராலேயே மிகப்பெரிய ஒரு அன்னதான சேவை செஞ்சாங்க அப்படின்னு இவங்க அவார்டும் கூட வாங்கியிருக்கிறாங்க. இவர் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் அப்படின்றதுனால சென்னை சைதாப்பேட்டை கவர்மெண்ட் ஸ்கூல்ல இவரை வந்து சீஃப் கெஸ்டா அழைக்கிறாங்க. அங்க போய் இவர் ஆன்மீகம் பேசுறாரு. அந்த கருத்து மிகப்பெரிய சர்ச்சையா மாறி கடும் விமர்சனத்துக்கு இவர் ஆளாகிறாரு. இவர் அந்த நேரத்துல வெளிநாட்டுல இருந்ததுனால இவரால இங்கிருந்து விளக்கம் கொடுக்க முடியல. அப்போ விமர்சனங்கள் ரொம்ப கடுமையா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்ட Mahavishnu அவர்கள் தானே முன் வந்து நான் வந்து போலீஸ்க்கு எந்த விதமான சிரமமும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு தானே வந்து சரண்டர் ஆனாரு. அதுக்கப்புறம் அவர் புழல் சிறையிலையுமே அடைக்கப்பட்டாரு. ஒரு மாத காலம் சிறைவாசம் பிறகு பெயில வெளியிலையும் வந்துடுறாரு. இவர் அரெஸ்ட் ஆன டைம்ல தான் மீடியா எந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்ணும் ஒரு விஷயத்துல அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. காரணம் என்னன்னா, உண்மை உடனுக்குடன் சமரசம் இல்லாமல் பேசுவோம், உண்மையை உரக்க பேசுவோம், இப்படி டேக்லைன்ஸை வச்சுட்டு பேசக்கூடிய முதன்மை சேனல்ஸ் தான் இவரை பத்தி காது வழியா வந்த செய்திகளையும் வதந்திகளையும் அத்தென்டிகேட்டடான இன்ஃபர்மேஷன் போல தொடர்ச்சியா எழுதினாங்க. இவங்க எழுதின கதைகள் எல்லாமே தமிழ் சினிமால முன்னணி இயக்குநர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள விட தத்ரூபமா இருந்துச்சு இவங்க எழுதின கதைகள் எல்லாமே. இது போன்ற ஏகப்பட்ட விமர்சனங்கள் மகாவிஷ்ணுவையும் ஃபவுண்டேஷனை பத்தி வச்சுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரோட ஃபாலோவர் ஒருத்தர் எனக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணாரு. இங்க பாருங்க, மகாவிஷ்ணுவை பத்தி தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ்லாம் இவங்க பேசுறாங்க, இதை பத்தி நீங்க ஒரு மறுப்பு வீடியோ போடுங்க அப்படின்னு எனக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க. எனக்கு ஏன் ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணலாம். காரணம் என்னன்னா ரெண்டு காரணம். முதல் விஷயம், நான் பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ல ரொம்ப நாளா டிராவல் பண்ணிட்டு இருந்த ஒரு பர்சன். இப்போ என்னோட தனிப்பட்ட காரணத்துக்காக எனக்குன்னு பர்சனல் ஒர்க் இருக்கு, பர்சனல் லைஃப் இருக்கு அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நான் இப்போ கொஞ்சம் தள்ளி இருக்கிறேன். அதையும் தாண்டி ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணுவும் நானும் நெருங்கிய நண்பர்கள். அப்போ அவரை பத்தி பேசும்போது உண்மையை பேசணும். நம்ம ஒரு மறுப்பு வீடியோ போடணுன்ற அவசியம் இல்லை, ஆனா உண்மையை பேசணுன்ற இடத்துல நான் இருக்கேன். அப்படி அவங்க ஃபார்வர்ட் பண்ண ஒரு வீடியோல ஒரு நபர், அந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்க வேண்டும், வறுமையை ஒழிக்க வேண்டும், ஏழ்மையை ஒழிக்க வேண்டும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும், பசி பட்னி இல்லாத ஒரு மிகப்பெரிய உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தூய எண்ணத்தோடு களத்துல இறங்கி போராடக்கூடிய நபர்லாம் இல்ல, ஒரு சாதாரண நபர் தான். ஒரு நாலுக்கு நாலு ரூம்குள்ள கேமரா இருக்கு, மைக் இருக்கு அப்படின்றதுக்காக எதை வேணாலும் பேசக்கூடிய நபர் தான் அந்த நபர்.
புலனாய்வு புலி BK Saravana Kumar அப்படின்ற இந்த நபர் தான் தொடர்ச்சியா இந்த ஃபவுண்டேஷனை பத்தியும் மகாவிஷ்ணுவை பத்தியும் அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருக்காரு. அப்படி நமக்கு ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணியிருந்ததை நம்ம பார்க்க முயற்சி பண்ணோம். பார்த்து பார்த்து செவுத்துக்கு வலிக்காம மெல்ல அப்படின்ற ரேஞ்சில தான் அவர் பேசியிருந்தாரு. ஏன்னா அவ்வளோ ஸ்லோமோல பேசியிருந்தாரு. இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி நம்ம பார்க்க முயற்சி பண்ண போது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அவருக்கும் புரியல, எனக்கும் புரியல. ப்ளூ சட்டை மாறன் ஒருத்தர் இருப்பாரு, படத்தெல்லாம் ரிவ்யூ பண்ணுவாரு. அவர் ஒரு சில படங்களை பார்த்து ரொம்ப லேகான மூவி, ஃபிளாப்பான மூவியெல்லாம் பார்த்து அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஒரு சில படத்தை நான் பார்த்தேன், எனக்கு தூக்கம் வந்துச்சு, தலை வலிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாரு. இவரோட வீடியோ நம்ம பார்க்கும்போது தலை வலிக்குது, கழுத்து வலிக்குது, கால் வலிக்குது, ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள என்னத்தை தான் சொல்ல வர்றாருன்னு யோசிக்க வைக்கிறாரு. சரின்னு ஏன் அறிவு கெட்டினதுல இவர் என்ன சொல்ல வர்றாரு நம்ம உள்ள போய் பார்த்தா Mahavishnu அவர்களை பத்தி ஒரு மூணு குற்றச்சாட்டு அடுக்கடுக்கா இவர் திரும்ப திரும்ப ஒரு வீடியோஸ்ல பேசுறாரு. முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அன்னதானம் கொடுக்கறத பத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா இவர் பேசுறாரு. ரெண்டாவது விஷயம், மகாவிஷ்ணுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே இல்லை, இன்னும் ஒரு கடவுளை பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, Mahavishnu முன்ஜென்மத்துல ஒரு மிகப்பெரிய மோசமானவர் அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இவர் வைக்கக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டு, முதல் குற்றச்சாட்டு அன்னதானத்தை பத்தி பேசுறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு மனுஷன் வாழ்க்கையில எதை வேணாலும் பொறுத்துக்கலாம், ஆனா பசியை மட்டும் பொறுத்துக்கவே முடியாது. அதனாலதான் சொல்லுவாங்க, பசி வந்தால் பத்தும் பறக்கும் அப்படின்னு. அப்படி பசியை போக்கணுன்ற ஒரு தூய எண்ணத்தோட Mahavishnu அவர்கள் தொடர்ச்சியா தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்ல, அவருக்கு எங்கெல்லாம் கிளைகள் இருக்கோ எல்லா ஊர்லயுமே சாப்பாடு போட்டுட்டு இருக்காரு. இந்த புலனாய்வு புலி என்ன சொல்றாரு, சாப்பாடு கொடுக்குறப்போ நீங்க நல்லவனுக்கும் கொடுக்குறீங்க, கெட்டவனுக்கும் கொடுக்குறீங்க, அது தவறு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கெட்டவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது நீங்களும் மோசமானவங்க தான் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பேசுறாரு. நீங்க எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க? ஒருத்தர் பசியில இருக்கும்போது இங்க வாங்க, உங்களுக்கு பசிக்குதா, ஆஹ் இதுக்கு முன்னாடி நீங்க என்ன நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க, நீங்க என்ன கெட்ட காரியம் பண்ணிருக்கீங்க, ஆஹ் உங்களுக்கு சாப்பாடு இருக்கு, உங்களுக்கு சாப்பாடு இல்லை, இப்படிதான் நீங்க ஃபில்டர் பண்ணி கொடுப்பீங்களா? நீங்கள் கற்றுக்கொண்ட ஆன்மீகம் இதை தான் போதிக்குதா? நீங்க என்ன சொல்ல வரீங்க? பாவக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதால Mahavishnu ஒரு பாவக்காரரு அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. பசினா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? காலையில ஃபில்டர் காஃபியும் ஆனியன் தோசையும் சாப்பிட்ற உங்களுக்கு பசினா என்னன்னு தெரியாது. நீங்க மகாவிஷ்ணுவை மட்டும் கொச்சப்படுத்தல, Mahavishnu கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடுறாங்க பாத்தீங்களா, தனக்கு பசி எடுக்கும் போது பன்னெண்டு மணிக்கு இந்த இடத்துக்கு போனா Paramporul Foundation இருந்து நமக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு ஏங்கிட்டு இருப்பான்ல, அவனை சேர்த்து கொச்சப்படுத்துறீங்க. நம்ம நாட்டின் பிரதமர் சொல்றாரு, இரவு உணவு இல்லாம பல கோடி மக்கள் தூங்க போறாங்க, அந்த வறுமை நிலையை நான் மாத்தணும், நான் மட்டும் போராடக்கூடாது, என்னோட சேர்ந்து பலரும் போராடணும், அப்பதான் இந்த வறுமை நிலையை ஒழிக்க முடியும், எல்லாருக்கும் சாப்பாடு போய் சேரணும் அப்படின்னு நாட்டின் பிரதமர் பேசுறாரு. பிரதமர் பேசுறது தாங்க Mahavishnu கூட செஞ்சுட்டு இருக்காரு தொடர்ச்சியா. நீங்க இது வரைக்கும் ஒரு நாலு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்களா? நீங்க எங்க வாங்கி கொடுத்துருக்க போறீங்க? நீங்க தான் உட்காந்துட்டு சாப்பாடு கொடுக்கறதே ரொம்ப கொச்சப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்களே. ரெண்டாவது ஒரு விமர்சனம், நீங்க என்ன பண்றீங்க, Mahavishnu இன்னும் கடவுளை ஹோல்டு பண்ணல, அவர் இன்னும் கடவுள்கிட்டே நெருங்கல அப்படின்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எந்த லென்ஸை வச்சு நீங்க பாத்தீங்க அவர்கிட்ட கடவுள் இல்லை அப்படின்னு? நீங்க எதுவும் கடவுள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கீங்களா? அப்படி ஏதாவது லிங்க் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நாங்க வேணா கிளிக் பண்ணி ஒரு ஆர்டர் போட்டு வர்றோம் கடவுள் எங்க இருக்காருன்னு பார்த்து. இல்ல Mahavishnu கூட நீங்க டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல நீங்க கலந்துருக்கீங்களா? அவர் என்ன பண்றாரு, அவர் மனநிலை என்ன, அவருக்குள்ள இறைவன் இருக்காரா இல்லையா, ஃபவுண்டேஷனுக்குள்ள இறைவன் இருக்காரா இல்லையா உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன், அந்த ஃபவுண்டேஷனுக்குள்ளேயும் சரி மகாவிஷ்ணுக்குள்ளேயும் சரி இறைவன் இருக்கிறாரு. எப்படி தெரியுமா? அவங்க கொடுக்கக்கூடிய உணவு இருக்குல்ல, அதுல இறைவன் இருக்கிறான். அந்த உணவை வாங்கக்கூடிய பசியோட வாங்கக்கூடிய மக்கள் கண்ணுல ஒரு சந்தோஷம் தெரியல உணவை வாங்கும்போது அதுல இறைவன் இருக்கிறான். இந்த உணவை கொடுக்கணுன்றதுக்காக காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு அந்த மாஸ்டர் சாப்பாடு ரெடி பண்றாருல, அந்த சாப்பாடை கொண்டு போய் கார்ல கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறான். நீங்க எப்படி சொல்ல முடியும் இறைவன் இல்லை அப்படின்றத? இந்த புலனாய்வு புலி ஒரு மிகப்பெரிய ஒரு வீடியோ இன்ட்ராக்ஷன் பண்றாரு. ரொம்ப புரட்சிகரமான ஒரு வீடியோ இன்ட்ராக்ஷன் அது. அதுல ஒரு ஒரு உண்மையை ரிவீல் பண்றாரு. என்ன அப்படின்னா, இவர் டெல்லிக்கு போனாராம். அப்போ பயங்கர பசியாம். அப்போ தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு பசியோட அருமை என்னன்னு. அப்போ இவர் நான்வெஜ்ஜை தேடி ஒரு இடம் இடமா அலைஞ்சாராம். எங்கேயுமே நான்வெஜ் கிடைக்கல. நான்வெஜ்ஜை தேடி அலையிற உங்களுக்கு எப்படிங்க கடவுளை பத்தி தெரியும், கருணையை பத்தி தெரியும், உணவை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு, அன்னதானத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக தகுதி இருக்கு? இதுல மூணாவதா ஒரு குற்றச்சாட்டு, ரொம்ப காமெடியான ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, Mahavishnu முன்ஜென்மத்துல ரொம்ப மோசமானவராம். நம்ம எல்லாருமே ஊபர்ல போயிருப்போம், ஓலால போயிருப்போம், ஆட்டோல போயிருப்போம், பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருப்போம். ஆனா இங்க ஒருத்தர் ஸ்பைடர்மேன் மாதிரி முன்ஜென்மத்துக்கு போயிட்டு வருவாராம். இவருக்கு அந்த ஒரு பவர் இருக்கு. எப்படி அப்படின்னா, வீடியோல பேசும்போது சொல்றாரு, உங்க முன்னாடி நின்று பேசக்கூடிய இந்த நபர் ஒரு அறுபது வயது தாத்தா கிடையாது அப்படின்ட்டு கண்ணை அப்படியே மூடுறாரு. கண்ணை மூடி டக்குன்னு ஸ்பைடர்மேன் அப்படின்னு முன்ஜென்மத்துக்கு போயிடுறாரு. போயிட்டு Mahavishnu என்ன பண்ணாரு அப்படின்னு இவர் பாக்குறாராம். இவரோட மெச்சூரிட்டி லெவல் என்னன்றது அந்த இடத்துல தெரியுது. இவர் என்ன சொல்றாரு, Mahavishnu வந்து ஒரு பெண்ணிட்ட பேசினாரு, ஒரு பெண்ணிட்ட பழகுனாரு, இப்படி ஏகப்பட்ட கேவலமான கீழ்த்தரமான கருத்துக்களை இவர் பதிவு பண்றாரு. எனக்கு ஆன்மீகம் அந்த அளவுக்கு தெரியாது, ஆனால் நான் கற்றுக்கொண்ட ஆன்மீகம் என்ன தெரியுமா? முதல்ல நீங்க கருணை காட்டுறது, உதவி பண்றது, கடவுளை நோக்கி பயணம் பண்றது, இதுக்கெல்லாம் முன்னாடி மிகப்பெரிய ஆன்மீகம்ன்றது பிறரை குறை பேசக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இருக்கும் ஆன்மீக பயணத்துல. இந்த அடிப்படை குவாலிட்டி உங்கள்கிட்ட கிடையாது. நீங்க தொடர்ச்சியா பேசிட்டே தான் இருக்கீங்க. எந்த தம்ப்நெயிலையாவது மகாவிஷ்ணுன்ற நபர் இல்லாம நீங்க இருந்திருக்கீங்களா? உங்க எல்லா தம்ப்நெயிலையும் அவரோட போட்டோவை போட்டு உள்ளுக்குள்ள போய் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அவரை பத்தி திட்டுறீங்க. நீங்க உண்மையிலேயே சரியான ஒரு ஆன்மீகவாதி. Mahavishnu இந்த கருத்தை சொல்றாரு, என்னோட கருத்து இது, அந்த கருத்துல இருந்து நான் முரண்படுறேன் அப்படின்னு தானே பேசணும். அவர் போட்டோ உங்களுக்கு ஏன் தேவைப்படுது? என்ன காரணம் தெரியுமா? உங்களோட யூடியூப் சேனல்ல பார்த்தா ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் சப்ஸ்கிரைபர்ஸா இருக்காங்க. நீங்க Mahavishnu போட்டோ இல்லாம பேசுனீங்க அப்படின்னா நூறு பேர் கூட பார்க்க மாட்டாங்க. இவர் போட்டோவை போட்டா ஒரு ஆயிரம் பேராவது பார்ப்பாங்க, ஒரு வியூஸ் போகணுன்றதுக்காக இவர் போட்டோவை தொடர்ச்சியா வச்சுட்டே இருக்கீங்க. எப்படி கோயிலுக்கு முன்னாடி பிள்ளையாரை கும்பிட்டு போவாங்களோ அது போல நீங்க உங்க ஒவ்வொரு வீடியோலையும் மகாவிஷ்ணுவோட போட்டோ போட்டுட்டே இருக்கீங்க. நீங்க மகாவிஷ்ணுவை மட்டும் கொச்சப்படுத்தல, அவரை நம்பி அவரை விரும்பி அவரை குருவா ஏத்துக்கிட்ட நாலரை லட்சம் ஃபாலோவர்ஸ் அவர் சேனலை ஃபாலோ பண்றாங்க. சேனலை நாலரை லட்சம் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அவர் வீடியோவை கோடி பேர் பாக்குறாங்க. நீங்க அவங்களையும் சேர்த்து கொச்சப்படுத்துறீங்க. ஒரு மெச்சூர்டான ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன் பேசக்கூடிய பேச்சா இது? விஷ்ணு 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 அப்படின்னு நினைச்சு விஷ்ணு விஷால் நடிச்ச இன்று நேற்று நாளைன்னு ஒரு படம் இருக்கு. அந்த படத்துல ஹீரோ வந்து டைம் டிராவல் பண்ணுவாரு. அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போவாரு, காந்தி தாத்தா இருக்கிற இடத்துக்குலாம் போயிட்டு வருவாரு. அது போல இவரும் என்ன சொல்றாரு, நான் டக்குன்னு முன்ஜென்மத்துக்கு போனேன், Mahavishnu வை பார்த்தேன், Mahavishnu என்ன பண்ணாருன்றது என் கண்ணுக்கு தெரிஞ்சுது, நீங்க நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க, எனக்கு அந்த ஆற்றல் இருக்கு அப்படின்னு இவர் பேசிட்டு இருக்காரு. இவரை பார்த்து பரிதாபப்படுறதா இல்ல வேதனைப்படுறதா இல்ல கோவப்படுறதா அப்படின்னு ஒன்றும் புரியல. நீங்க உண்மையிலே சரியான ஆன்மீகவாதினா நீங்க என்ன பண்ணுங்க, இதே போல டைம் டிராவல் பண்ணி இதுக்கு முன் ஜென்மத்துல நம்மளோட முதலமைச்சர் என்னவா இருந்தாரு, நம்மளோட பிரதமர் என்னவா இருந்தாரு அப்படின்னு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உண்மையிலேயே உங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்குன்றத எல்லாருமே நம்புவோம். உண்மையிலேயே நீங்க சமூகத்தின் மிகப்பெரிய குற்றவாளிகள். உங்களை போன்ற நபர்கள் இந்த மாதிரி வீடியோ பேசிட்டு இந்த மாதிரி தொடர்ச்சியா சேவை செய்யக்கூடிய மனதை நீங்க புண்படுத்துறீங்க பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் தான் சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நபர்கள். காரணம் என்ன அப்படின்னா, Mahavishnu என்ற நபர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர். நீங்க என்ன பேசினாலுமே அவர் ரொம்ப ஜாலியா கேஷுவலா போயிட்டே இருப்பாரு. ஏன்னா அவரோட விஷன் ரொம்ப கிளியரா இருக்கும். அவர் கூட நெருங்கி பழகுற எல்லாருக்குமே தெரியும் அவர் எவ்வளவு பிராக்டிக்கலான ஒரு யதார்த்தமான ஒரு மனுஷன் அப்படின்னு. அவர் எந்த அளவுக்கு ஒரு டெமோக்ரஸி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சன்னா, அவரோட கிளாஸஸ்ல அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு அதுல கருத்து உடன்பாடு இல்லை அப்படின்னா நீங்க எந்திரிச்சு மைக்கை பிடிச்சி சொல்ல முடியும், இல்ல இந்த கருத்து எனக்கு பிடிக்கல, நான் இதுல முரண்படுறேன் அப்படின்னு நீங்க பேச முடியும். அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு மனிதன் தான் இந்த Mahavishnu. ஆனா நாளை பின்ன ஒரு பர்சன், ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சன், ஆன்மீகத்துக்குள்ள நான் வரணும், நான் நிறைய சேவை செய்யணும், மக்களுக்கு உணவு போடணும், மக்களுக்கு ஆன்மீகத்தை போதிக்கணும் அப்படின்னு வரக்கூடிய நபர் உங்களை மா உங்களை மாதிரி ஆட்கள் பேசக்கூடிய இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்து எதுக்கு நமக்கு வம்பு, நம்ம வந்தா அவதூறு பரப்புவாங்க, நம்மளை தப்பா பேசுவாங்க அப்படின்ற வலியிலையும் வேதனையிலையுமே உங்களை பார்த்து அச்சம் கொண்டு அவங்க விலகி போயிடுவாங்க. அப்போ இந்த சமூகத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்களை போன்ற நபர்கள் ஒரு அறுபது வயது நீங்களே சொல்றீங்க, அப்ப எவ்வளவு மெச்சூர்டான விஷயத்த நீங்க இந்த சமூகத்துக்கு நீங்க பேசணும். உங்களால முடிஞ்சா நல்லது பண்ணுங்க, முடியலையா நல்லது பண்றவங்களுக்கு வழி விட்டு ஓரமாவது உட்காரணும். இவருக்கு உண்மையிலேயே மன ரீதியா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா, நார்த் இந்தியால கும்பமேளா அப்படின்ற நிகழ்வுல ஒரு முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த இறந்து போனவங்களை பத்தி இவர் ஒரு காணொலி போறாரு. அதுல தமிழில் என்ன வச்சிருக்காரு தெரியுமா? ரொம்ப வேதனையான விஷயம். இவர் என்ன சொல்றாரு, கும்பமேளால இறந்தவங்க முக்தி அடைஞ்சிருப்பாங்களா அப்படின்னு இவர் பேசுறாரு. அந்த உயிர் பிரிந்த அந்த குடும்பம் இருக்கும் இல்லையா, அவங்க இப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டா எப்படி அவங்க துன்பப்படுவாங்க, இதை பத்தி இவர் ஏதாவது யோசிச்சிருப்பாரா? அப்போ இவருக்கு கண்டென்ட் மட்டும்தான் பிரைம் கோலா இருக்கு. உண்மையிலேயே உங்களால சமூகத்துக்கு ஏதாவது நல்ல விஷயத்த பேச முடியும், நல்ல கருத்துக்களை கொண்டு போக முடியும் அப்படின்னா நீங்க தாராளமா அதை செய்யுங்க. நீங்க Mahavishnu அவர்களை விமர்சனமே பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா உங்க விமர்சனம் நேர்மையானதாகவும் கண்ணியமானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும். இல்ல இப்ப நம்ம ஒரு விஷயத்த நம்மளை பத்தி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கும் நீங்க எதிர்த்து ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மன ரீதியா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத நான் உறுதிப்படுத்திக்கிறேன். அது சரியாகணும்னு நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நன்றி.